Ilampillai C S Heritage Tex.
வணக்கங்க. இப்போ தீபாவளி கலெக்ஷன் எல்லாம் போட்டிருக்குங்க. நிறையா பேர் கேட்டுட்டீங்க, இப்படி வந்து நீங்கள் போடாத விட்டுட்டீங்களே, உங்களோட யூடியூப் சேனலில் நீங்கள் போடாத விட்டுட்டீங்களே அப்படின்னு. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்குங்க. உங்களோட மேலான ஆதரவு எல்லாருமே கொடுங்க. உங்களுக்கு என்ன பெஸ்ட்டோ இந்த தீபாவளிக்கு நம்ம cs heritage tex தீபாவளியாக இருக்கணும். அதே மாதிரி கொரோனா தீபாவளி ஒழிஞ்சு நம்ம cs heritage டெக்ஸோட சாரி, சுடிதார்ஸு, வேஷ்டி, ஷர்ட்டு இதெல்லாம் போட்டுக்கிட்டு நீங்கள் ஆனந்தமாக கொண்டாடணும். அதுக்காக தான் இப்போ இந்த வீடியோ எல்லாமே போடுறோம். நீங்கள் நல்லா பாருங்கள், உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.
வணக்கம், இது உங்கள் cs heritage tex. சேலம்ல இருந்து elampillai வர வழியில் பெருமாக்கோணம்பட்டியில் இருக்குது. நான் இப்போ வந்த புது கலெக்ஷன்ஸை உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து சில்க் காட்டன். சில்க் காட்டன் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்கோம். இது வந்து ப்ளவுஸ் எல்லாமே ரன்னிங் ப்ளவுஸாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. முந்தானி எல்லாமே ரன்னிங்லேயே கொடுத்துருப்பாங்க. டிசைன் வச்சு கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு சாரி உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சு தான் வரும். இப்போ ஒரு சாரி ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் எம்ப்ராய்டிங் ஒர்க் தான் இருக்கும் இந்த சாரியில். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி முந்தானி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் வச்சு கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரன்னிங்லேயே கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் இதுதான். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா வந்து ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து உங்களுக்கு ரெட் வரதுனால ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா வந்து ரெட் கலர் கொடுத்துருக்காங்க. முந்தானி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேரட் கிரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா வந்து கிரீன் ப்ளஸ் ரெட் வரதுனால முந்தானி மட்டும் உங்களுக்கு வந்து கிரீன் கிரீன் கலரில் கொடுத்துட்டு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோர் ஃபிஃப்டி ரேஞ்சு தான் வரும் உங்களுக்கு. இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து கோரா மஸ்லின். கோரா மஸ்லினில் பார்த்தீங்கன்னா இந்த பார்டரில் மட்டும் உங்களுக்கு புட்டாஸ் வரும். பார்டர் பார்த்தீங்கன்னா வந்து சின்ன பார்டராக வரும். பார்டர்லெஸ்லேயே உங்களுக்கு வந்து பிங்க் பார்டர் நிறைய பார்டர் வரும். இப்போ சாம்பிளுக்கு மட்டும் உங்களுக்கு வந்து பிங்க் பார்டர் மட்டும் வச்சிருக்கேன். பார்டர் பார்த்தீங்கன்னா வந்து புட்டாஸ் வரும். இந்த சைடோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் செவன்ட்டி அந்த ரேஞ்சு தான் வரும் உங்களுக்கு. ஃபைவ் செவன்ட்டி தான் வரும். எல்லாமே வித் ப்ளவுஸ் தான். ப்ளவுஸ் உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருப்பாங்க. இப்போ ஒரு சீல உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முந்தானி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஜரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இதுதான் முந்தானி. பார்டர் பார்த்தீங்கன்னா வந்து கான்ட்ராஸ்ட் பார்டர் பிங்க் கலர் வரதுனால ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிங்க் கலர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி டிசைன் ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. எல்லாமே கா மெட்டீரியல் எல்லாமே ஜரிகை எதிர்பார்த்தா எல்லாமே த்ரெட் ஒர்க் ப்ளவுஸ் தான். இதோட ப்ளவுஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொண்ணூறு பாயிண்ட் இருக்கும். இந்த சைடோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் சிக்ஸ்டி தான். இதில் கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இப்போதைக்கு நான் சாம்பிளுக்கு மட்டும் இப்போ உங்களுக்கு வந்து சிக்ஸ் கலர்ஸ் வச்சிருக்கோம். இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து பனாரஸ் சில்க்கு. பனாரஸ் சில்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாஃப்ட்டாக இருக்கும் இந்த சாரீஸ் எல்லாமே. பார்டர் பார்த்தீங்கன்னா வந்து கான்ட்ராஸ்ட் பார்டரில் கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸும் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டில் இருக்கும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜக்காட் ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க கான்ட்ராஸ்ட்லேயே. இந்த சைடோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தௌசண்ட் டூ தேர்ட்டி அந்த ரேஞ்ச் தான் வரும் உங்களுக்கு. இப்போ ஒரு சாரி உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
இப்போ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் முந்தானி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டில் கொடுத்துருப்பாங்க. இது வந்து முந்தானி முந்தானி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்காங்க பிங்க் கலர்லேயே. பார்டர் பார்த்தீங்கன்னா டபுள் சைடுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் பார்டர். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரன்னிங்லேயே உங்களுக்கு வந்து ப்ளைனாக கொடுத்துருக்காங்க ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிசைன்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எம்போஸ் டிசைன்ஸ் அருகில் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. வந்து பனாரஸ் சில்க்கு. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் டூ செவன்ட்டி தான் வரும். இது வந்து கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த மெட்டீரியல். ப்ளவுஸ் முந்தானி ப்ளவுஸும் உங்களுக்கு சேம் அதே கான்ட்ராஸ்ட் கலர்லேயே கொடுத்துருக்கனால ரொம்ப சூ ரொம்ப கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும் இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு. இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து கோரா மஸ்லினே உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் ரேட் பார்க்க போகிறோம். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஃபைவ் சிக்ஸ்டி அந்த ரேஞ்சு தான் வரும் உங்களுக்கு. எல்லாமே பார்டர் எல்லாமே உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் பார்டர் வரும். முந்தானி பார்த்தீங்கன்னா வந்து ஜரிகைகள் கொடுத்துருப்பாங்க. இப்போ ஒரு சில உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இந்த சாரி முந்தானி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து டசர் கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஐஸ்கிரீம் கலரில் உங்களுக்கு வந்து முந்தானி கலர்ஸ் லைட் கலர்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா வந்து பார்டர் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் வரதுனால ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜக்காட் டைப்லேயே உங்களுக்கு வந்து பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் சிக்ஸ்டி தான் வரும். பாடி ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் எப்படி வரும்னா இந்த மாதிரி பார்டரில் மட்டும் உங்களுக்கு புட்டாஸ் வரும். மேலே பூரா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாடியில் பாடி சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வந்து எம்போஸ்டு டிசைனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் சிக்ஸ்டி அந்த ரேஞ்ச் தான் வரும் உங்களுக்கு. இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து சில்க் காட்டன். சில்க் காட்டன் பார்த்தீங்கன்னா வந்து பார்டர் பார்த்தீங்கன்னா வந்து சில்வர் பார்டர் கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா வந்து எம்ப்ராய்டிங் த்ரெட் ப்ளஸ் உங்களுக்கு வந்து சில்வர் ஜரியிலேயே உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு சீல உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோர் டுவெண்ட்டி அந்த ரேஞ்சு தான் வரும். எல்லாமே வித் ப்ளவுஸ் தான். சாரி முந்தானி எல்லாமே கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும். ப்ளவுஸும் உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டாக ரன்னிங்லேயே கொடுத்துருப்பாங்க. ஒரு சாரி உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. பாடி ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா வந்து சில்வர் பார்டர். இது வந்து பார்டர் பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக உங்களுக்கு வந்து சில்வர் பார்டரில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபேன்சி இருக்கிறதா த்ரெட்டு ப்ளஸ் உங்களுக்கு ஜரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. முந்தானி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிங்க் பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சில்வர் ஜரிகையில் வரதுனால உங்களுக்கு வந்து முந்தானி பார்த்தீங்கன்னா வந்து சில்வர் ஜரிகையில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு சேம் அப்படியே ரன்னிங்லேயே உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க் ப்ளஸ் உங்களுக்கு வந்து நெக் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இந்த சைடோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஃபோர் டுவெண்ட்டி அந்த ரேஞ்சு தான் வரும். இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து பியூர் காட்டன். பியூர் காட்டன் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மல்மல் காட்டன் சொல்லுவாங்க. வித் பாம்பாம். இது வந்து ரெண்டு டிசைன் இருக்குது நம்மகிட்ட. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வித் பாம்பாம், வித்தவுட் பாம்பாம்னா உங்களுக்கு வந்து பாம்பாம் இல்லாமல் கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சு தான் வரும். ஸ்டார்டிங் ரேட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெட்டீரியல் நல்லாயிருக்கும். வித் ப்ளவுஸ் தான் எல்லாமே கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு சாரி உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து டிஜிட்டல் பிரிண்டிங்கில் பத்தி பிரிண்டிங் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. முந்தானி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரன்னிங்லேயே கொடுத்துருப்பாங்க. முந்தானி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாம்பாம் வச்சு தான் உங்களுக்கு இருக்கும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் வரதுனால ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிங்க் கலர்லேயே கொடுத்துருக்காங்க. இதுதான் ப்ளவுஸு. ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா வந்து பிங்க் கலர்லேயே கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிண்டிங் டிஜிட்டல் பிரிண்டிங் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து செவன் ஃபிஃப்டி ரேஞ்ச் தான். பியூர் காட்டன் மல்மல் காட்டன் இது. இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து சில்க் காட்டன். சில்க் காட்டன் பார்த்தீங்கன்னா வந்து கோரு புடவைன்னு சொல்லுவாங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா வந்து கான்ட்ராஸ்ட் பார்டர் வரும். இதில் வந்து ரெட்டு ரெட்டு பிங்க்கு ஆர் ப்ளூ இந்த மாதிரி எல்லா எல்லா பார்டர்லையுமே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. பார்டர்லையும் உங்களுக்கு வந்து புட்டாஸ் வரும். பாடி ஃபுல்லாக உங்களுக்கு வந்து புட்டாஸ் வரும். ஒரு சில உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இந்த சைடோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும்.
இந்த சாரிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்டர் பார்த்தீங்கன்னா வந்து பிங்க் பார்டர் வரதுனால முந்தானி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முந்தானி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. ஜக்கா டைப்பில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரன்னிங்லேயே உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க பிங்க் கலரு. என்னோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சு தான். பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி புட்டாஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி இந்த புட்டாஸ் வந்து பாடி ஃபுல்லுமே வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சு தான் வரும் உங்களுக்கு. இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து சனா சில்க்கு. சனா சில்கில் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பார்டர், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் எல்லாமே கொடுத்துருப்போம். பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளாக் கலர் வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா வந்து பிளாக் கலர் வரும். இந்த சைடோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஃபைவ் ஃபார்ட்டி அந்த ரேஞ்சு தான் வரும். ஒரு சில உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதுதான் ப்ளவுஸு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா வந்து பிளாக் கலரில் கொடுத்துருப்பாங்க. சாரி ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க் வரும் சாரி ஃபுல்லுமே. என்னோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஃபைவ் சிக்ஸ்டி அந்த ரேஞ்சு தான் வரும். இதில் கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. இப்போதைக்கு எல்லாமே நீங்கள் வந்து அவைலபிள் கலர்ஸ் தான் வச்சிருக்கோம். டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து கோரா முஸ்லின். கோரா முஸ்லின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்டர் பார்த்தீங்கன்னா வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து எயிட் ஃபார்ட்டி அந்த ரேஞ்சு தான் வரும். இப்போ ஒரு சாரி உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்டர் பார்த்தீங்கன்னா வந்து ப்ளூ ஸ்கை ப்ளூ கலர் வரதுனால முந்தானி பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கை ப்ளூ கலர்லேயே கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா வந்து சேம் அதே கான்ட்ராஸ்ட்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க ப்ளவுஸு. பாடி ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டு கலர் சீல கோல்டு கலர் மாடலில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எம்போஸ் டிசைன் வரும், செல்ஃப் டிசைன் வருது சாரி ஃபுல்லுமே. சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சரை மீட்டர் வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொண்ணூறு பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எயிட் ஃபார்ட்டி அந்த ரேஞ்சு தான் வரும். இதில் கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா லினன் சாரீஸ். லினன் சாரீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் ப்ளஸ் உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க் எல்லாமே கொடுத்துருப்போம். பார்டர் பார்த்தீங்கன்னா வந்து த்ரெட் ஒர்க் ப்ளஸ் உங்களுக்கு ஜரி ஒர்க் ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. ஒரு சில உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இந்த சாரியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சு வரும். உங்களுக்கு இந்த சாரி பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து த்ரெட் எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருப்பாங்க ஃபேன்சியாக. முந்தானி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. முந்தானி இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒர்க் வச்சு தான் வரும். இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க் வச்சு வரும் உங்களுக்கு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா வந்து ரன்னிங்லேயே உங்களுக்கு வந்து பிளைனில் கொடுத்து ரன்னிங்லேயே உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர் வந்து பிங்க் வரதுனால ரன்னிங்லேயே உங்களுக்கு வந்து பிங்க் கலர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அந்த சைடோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரும் இந்த சைடோட ப்ரைஸ். இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா லினன் பிளைன் சாரீஸ் பார்க்க போகிறோம். பார்டர் பார்த்தீங்கன்னா வந்து gold zari work plus thread zari work ரெண்டுமே கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. அது ஒரு சில உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இந்த சைடோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து தௌசண்ட் ஒன் செவன்ட்டி அந்த ரேஞ்சு தான் வரும் உங்களுக்கு. ஒரு சாரி உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இந்த சாரிக்கு முந்தானி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஜரி ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க கான்ட்ராஸ்ட்டாக. இதான் முந்தானி. முந்தானி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் வச்சே கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி டிசைனாக கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரன்னிங்லேயே கொடுத்துருப்பாங்க. இதுதான் ப்ளவுஸு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா வந்து கான்ட்ராஸ்ட்டாக மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே த்ரெட் ஒர்க் ப்ளஸ் உங்களுக்கு ஜரி ஒர்க் ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. ஃபேன்சியாக இருக்கும் ப்ளவுஸ் உங்களுக்கு வந்து காட்டன் ப்ளவுஸ். இது வந்து பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லினன் சாரீஸ் வரும். ப்ளவுஸ் மட்டும் உங்களுக்கு வந்து காட்டன் ப்ளவுஸில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஒன் செவன்ட்டி அந்த ரேஞ்சு தான் வரும் உங்களுக்கு. இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனாசிக்லேயும் உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருப்போம் ஜரி ஒர்க்கில். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எயிட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சு தான் வரும். எல்லாமே வித் ப்ளவுஸ். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா வந்து காட்டன் ப்ளவுஸில் கொடுத்துருப்பாங்க. இது வந்து கேட்லாக் மாடல் உங்களுக்கு வந்து பாக்ஸை கொடுத்துருவோம் சாரிக்கு. பா பாடி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க் உங்களுக்கு வரும் ஜரியில். பார்டர் பார்த்தீங்கன்னா வந்து ப்ளைனாக கொடுத்துருப்பாங்க. ஒரு சீல உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் ப்ளவுஸு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ரீன் கலரில் உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. முந்தானிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. முந்தானிக்கு இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த சைடு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து எயிட் ஃபிஃப்டி தான் வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா வந்து காட்டன் ப்ளவுஸில் உங்களுக்கு வந்து ஜரி எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எயிட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சு தான் வரும் உங்களுக்கு. பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லினன் த்ரெட் ஒர்க்கு இந்த மாதிரி ஒரு ஃபுல்லாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து லினன் வெயிட்லெஸ் சாரிலேயே வரும் உங்களுக்கு. ஒரு சாரி உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சைடு முந்தானி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஃபுல்லாக த்ரெட் ஒர்க்லேயே கொடுத்துருப்பாங்க. டபுள் சைடுமே உங்களுக்கு வந்து பார்டர் வரும். ஒரு பக்கம் வந்து உங்களுக்கு வந்து த்ரெட்டு, இன்னொரு பக்கம் வந்து உங்களுக்கு வந்து கிரே கலரும் உங்களுக்கு வரும் ஃபுல்லாக. இது ஒரு வந்து த்ரெட் போட்டால் உங்களுக்கு வந்து கிரே கலர் போட்டால். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ப்ளைனில் கொடுத்துருப்பாங்க. இதில் இருக்கிற கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லா கலர்லையுமே உங்களுக்கு வரும். இது எல்லா கலருமே உங்களுக்கு வந்து எல்லாமே இங்கிலீஷ் கலர் மாதிரி தான் வரும். ஃபுல்லாக உங்களுக்கு வந்து வெயிட்லெஸ் சாரி தான் லினன்லேயே. நான் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரிண்டிங் சாரீஸு. கா சில்க் காட்டன்லாம் வந்து உங்களுக்கு வந்து பிரிண்டிங் சாரீஸ். பார்டர் வந்து ஜக்கா டைப் ஜரிகை வரும். இதுவும் கான்ட்ராஸ்ட்டாக வரும். இந்த மாதிரி பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கை ப்ளூ கலரில் வரும். மேலே பார்த்தீங்கன்னா வந்து பிளாக் சாரியில் உங்களுக்கு வந்து ஒயிட்டில் ப்ளஸ் உங்களுக்கு வந்து ஸ்கை ப்ளூ கலரில் உங்களுக்கு வந்து பிரிண்டிங்கில் கொடுத்துருப்போம். இந்த சாரி வித் ப்ளவுஸு. ஒரு சாரி ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இந்த சைடோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவன் எயிட்டி வரும். இந்த சைடோட முந்தானி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் வரும். இதுதான் முந்தானி. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் கலராக உங்களுக்கு வந்து பார்டர் வந்து உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் கலர் வரதுனால உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கை ப்ளூ கலரில் உங்களுக்கு வந்து ப்ளைனாக கொடுத்துருப்பாங்க. இதில் இருக்கிற கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி red with black, green with black, yellow with black. அந்த டிசைன் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி டிசைன் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். பிரிண்டிங் பார்டர் வந்து பிங்க் கலரும் வரும். இந்த மாதிரி உங்களுக்கு பூ போட்ட மாதிரி எல்லா டிசைன்லையுமே உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் இந்த மாதிரி இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவன் எயிட். இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து சில்க் காட்டன். சில்க் காட்டன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க்கு ப்ளஸ் உங்களுக்கு வந்து எல்லாமே ஒரு ஜரி ஒர்க் எல்லாமே கொடுத்துருப்போம். த்ரெட் ஒர்க் ஜரி ஒர்க் எல்லாமே கொடுத்துருப்போம். பார்டர் பார்த்தீங்கன்னா வந்து கோல்டு ஜரி ப்ளஸ் உங்களுக்கு வந்து சில்வர் ஜரி ரெண்டுமே கொடுத்துருப்போம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இந்த சைடு முந்தானி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி லைன்ஸில் தான் கொடுத்துருப்பாங்க. ஜரி ஒர்க் ப்ளஸ் உங்களுக்கு வந்து த்ரெட் ஒர்க் வரும். இதுதான் முந்தானி. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரன்னிங்லேயே கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க் வச்சு கொடுத்துருப்பாங்க. எம்ப்ராய்டிங் ஒர்க் ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து நெக் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க ப்ளவுஸ்க்கு. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சு தான் வரும் உங்களுக்கு ப்ரைஸு. ரொம்ப சாஃப்ட்டாக இருக்கும் மெட்டீரியல், காட்டன் மெட்டீரியல் தான் உங்களுக்கு எல்லாமே. இதில் கலர்ஸ் மட்டும் இப்போ உங்களுக்கு வந்து சாம்பிளுக்கு மட்டும் சிக்ஸ் கலர்ஸ் வச்சிருக்கோம். இப்போ நிறைய கலர்ஸ் மாடல்ஸ் எல்லாமே இந்த டிசைனில் இருக்குது. இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து சாஃப்ட் காட்டன். சாஃப்ட் காட்டன் பார்த்தீங்கன்னா வந்து printing work, digital printing work கொடுத்துருப்பாங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் பார்டர் வரும். எல்லாமே வித் ப்ளவுஸ் தான். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எண்பத்தஞ்சு பாயிண்ட் வரும். முந்தானி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேறு மாதிரி உங்களுக்கு வந்து டிசைன்ஸில் கொடுத்துருப்பாங்க பிரிண்டிங் ஒர்க்கில்.
இப்போ சாரி உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சு தான் வரும் உங்களுக்கு இந்த சாரியோட ப்ரைஸ். இந்த சாரியோட முந்தானி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கிராண்ட் ஒர்க்காக கொடுத்துருப்பாங்க. இதுதான் முந்தானி. முந்தானி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேறு டிசைனில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரன்னிங் ப்ளவுஸ் தான். ரன்னிங் ப்ளவுஸ்லேயே இந்த மாதிரி உங்களுக்கு வந்து டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வேறு டிசைனில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸோட பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து தொண்ணூறு பாயிண்ட் வரும் உங்களுக்கு ப்ளவுஸு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சு தான் வரும். சாரி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்டிங் ஒர்க்கில் பார்டர் கான்ட்ராஸ்ட் பார்டர் வந்துடும். பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிண்டிங் ஒர்க் வரும். பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்டிங் ஒர்க்கில் பார்டர் கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க. Green border, yellow, or blue எல்லா எல்லா டிசைன்லுமே எல்லா கலர்ஸ்லையுமே உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சு தான் வரும். இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா லினன் சாரீஸ். லினன் சாரீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளைன் சாரீஸ். பார்டர் மட்டும் உங்களுக்கு வந்து சில்வர் ப்ளஸ் உங்களுக்கு வந்து கோல்டு ஜரியில் கொடுத்துருப்பாங்க. உடல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளைனாக வரும். முந்தானி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைன்ஸ் மாதிரி கொடுத்துட்டு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா வந்து பார்டர் என்ன கலர் அது மாதிரி கான்ட்ராஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஒரு சாரி உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. அந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சு தான் வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க் ப்ளஸ் த்ரெட் ஒர்க்கில் ரெண்டுலையுமே கொடுத்துருப்பாங்க. இந்த சாரி பார்த்தீங்கன்னா பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிங்க் கலர் வரும். சாரி பார்த்தீங்கன்னா பார்டர் பார்த்தீங்கன்னா வந்து பிங்க் கலர் வரதுனால ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிங்க் கலரில் தான் கொடுத்துருப்பாங்க. இந்த சைடு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிங்க் கலரில் கொடுத்துருப்பாங்க. டிசைன் வச்சு எல்லாமே வீவிங் டைம் தான், எம்ப்ராய்டிங் கிடையாது. முந்தானி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைன்ஸில் கொடுத்துருக்காங்க. இந்த சைடு முந்தானி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு லைன்ஸில் கொடுத்துருப்பாங்க ஜரி வச்சு. பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் பார்டர். பார்டர் பார்டர் பார்த்தீங்கன்னா பிங்க் பார்டர் ப்ளஸ் உங்களுக்கு வந்து சில்வர் ஜரிக்கில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான். ரொம்ப சாஃப்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ். இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்டரில் வந்து போச்சம்பள்ளி வரும். silk cotton sarees. பார்டரில் போச்சம்பள்ளி டிசைன் வரும். அதுக்கு கொஞ்சம் மேலே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் பார்டர் வரும். இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. கீழே வந்து போச்சம்பள்ளி டிசைன், மேலே வந்து சில்வர் பார்டரும் வரும். எல்லாம் இந்த சாரீ எல்லாமே உங்களுக்கு வந்து வித் ப்ளவுஸ் தான். முந்தானி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும் ஃபுல்லாக. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்டரில் வந்து போச்சம்பள்ளியும் கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு பிங்க் கலர் வரும். சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பார்டரில் வந்து உங்களுக்கு வந்து போச்சம்பள்ளி டிசைன் வரும். இதில் இருக்கிற கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி போச்சம்பள்ளி டை அண்ட் டை மாடலே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த சாரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ் டுவெண்ட்டி வரும். இப்போ நான் பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து சில்க் காட்டன்லேயே உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க்கும் ப்ளஸ் உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க்கும் பார்க்க போகிறோம். பார்டரில் வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி வரும் உங்களுக்கு ஃபுல்லாக பாக்ஸ் சைடு இது வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்கும் ப்ளஸ் எம்ப்ராய்டிங் ஒர்க்கும் பார்டரில் வரும். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நைன் ஹண்ட்ரட் வரும். இந்த சாரி வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ண முடியாது. ஆனால் கலர்ஸ் வந்து அதுக்கு தான் கேட்லாக் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இந்த கலெக்ஷன் பிடிச்சிருந்துச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் கொரியர் பண்ணி விட்டுருவோம். நீங்கள் வந்து மொத்தமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், சிங்கிள் சாரியாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மறக்காமல் எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.